காலைதோறும் புதியவை. இளைப்பாறுதல் தருகிறவர். ஜனவரி 3. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். சங்கீதம் 23:1-2. மேய்க்கிறார் என்னும் வார்த்தையானது சமகால மொழிபெயர்ப்பில் இளைப்பாற பண்ணுகிறார் என்று வருகிறது. எங்கே இளைப்பாற பண்ணுகிறார்? புல்லுள்ள இடங்களில் இளைப்பாற பண்ணுகிறார். புல்லுள்ள இடங்களில் ஆடுகள் மேயாமல் இளைப்பாறுகின்றன என்றால் அவை திருப்தியாக ஏற்கனவே மேய்ந்திருக்கின்றன என்பது தெரிகிறது. மேய வேண்டிய நேரத்தில் மேயாவிட்டால் இவ்வாறு இளைப்பாற முடியாது. பின்வரும் வசனங்களை பாருங்கள். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். லேவியராகமம் 26:5. சாப்பிடுவதற்கு எந்த குறைவும் இருக்காது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் எந்த குறைவும் இருக்காது. அவர் தருகிற நன்மைகளால் நம்மை நிரப்பிக் கொண்டால் நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அவர் எல்லாம் தருகிறார். நாம் அதை வாங்காவிட்டால் எப்படி நிம்மதியாக இளைப்பாற முடியும்? எழுத்தாளர் லிலியன் கில்ட் வேடிக்கையான கதை ஒன்று சொல்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவரும் அவர் கணவரும் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை கவனித்தாராம். அதன் ஓட்டுநர் சற்றே கலக்கமடைந்து காணப்பட்டார். இவர்கள் தங்கள் காரை நிறுத்தினார்கள். திருமதி கில்ட்டும் அவரது கணவரும் நாங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். அந்த ஓட்டுநர் சற்றே வெட்கத்துடன், நான் வீட்டை விட்டு கிளம்பின போதே காரில் பெட்ரோல் குறைவாக இருந்தது எனக்கு தெரியும். ஆனால் நான் ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவசரமாக இருந்ததால் காரில் பெட்ரோல் நிரப்பாமலேயே வந்துவிட்டேன். இப்போது பெட்ரோல் தீர்ந்து விட்டது என்றார். கில்ட் தம்பதியர் தங்கள் காரில் தனியாக கொஞ்சம் பெட்ரோல் வைத்திருந்தார்கள். அதை அந்த ஓட்டுநரிடம் கொடுத்தார்கள். நீங்கள் போகிற திசையில் கொஞ்ச தூரத்தில் பெட்ரோல் நிலையம் இருக்கிறது, அங்கே பெட்ரோல் போட்டு கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தங்கள் வேலையை கவனிக்க சென்றார்கள். தங்கள் வேலையை முடித்துவிட்டு இவர்கள் மீண்டும் பயணத்தை துவங்கினார்கள். 12 மைல் கடந்த பிறகு சாலை ஓரத்தில் அதே காரை பார்த்தார்கள். அருகில் ஓட்டுநர் கையை பிசைந்து கொண்டு நின்றார். இவர்கள் தங்கள் காரை நிறுத்தினார்கள். நீங்கள் கொடுத்த பெட்ரோலிலேயே சென்று விடலாம் என்று நினைத்தேன். அதனால் பெட்ரோல் நிலையத்தில் பெட்ரோல் நிரப்பவில்லை என்று பரிதாபமாக சொன்னார். இப்படி யாராவது இருப்பார்களா என்கிற எண்ணம் வருகிறதா? நாம் இருக்கிறோமே. தேவன் தருகிற நன்மைகளை அந்தந்த நேரத்தில் பயன்படுத்தாமல் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோமே.
ஜெபம். எங்களுக்கு நன்மைகளை தருகிற தேவனே, நாங்கள் அவற்றை பயன்படுத்தி இளைப்பாற பெலன் தாரும். ஆமேன்.